வணக்கம், அஹ், நான் உங்கள் கரண் பிரான்ஸ்லேருந்து. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கள்? அஹ், ம- மீண்டும் ஒரு பதிவு என்னென்னு சொன்னால், இந்த லைசன்ஸ் சம்மந்தப்பட்ட பதிவுகள் நான் போட்டுருக்கிறோம் தானே. அப்போ ஒன்று ரெண்டு பேர் வந்து அதை வந்து விளங்கி கொள்ளாமல், மற்றது வந்து அவர்கள் வந்து ஒ- ஒன்றை புரிஞ்சு கொள்ளணும். ஒன்று வந்து உதவி செய்யாட்டிக்கும் பரவாயில்லை, உபத்திரம் செய்யாமல் இருக்கணும். இப்போ நான் செய்கிறது இது உதவி இல்லை, எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அப்போ அதை விளங்கி கொள்ளாமல் ஆஹ், அது சம்மந்தமான விஷயங்களை வந்து தப்பு தப்பாலாம் போட்டுருக்கிறார்கள். அதாவது ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், உங்களுக்கு ஒன்று பிடிக்கலைன்னு சொன்னால் அதில் வந்து ஒதுங்கிடணும். அதனால் வந்து மற்றவர்கள் நாலு பேர் வந்து பலன் பெறுறதுல வந்து உங்களுக்கு என்ன வைத்தறிச்சல்னு எனக்கு தெரியலை. ஆஹ் இந்த மாதிரி எல்லாம் பதிவுகள் போடாதீங்க. உங்களுக்கு பிடிக்கலைன்னு சொன்னால் இந்த விஷயத்துலேருந்து ஒதுங்குங்கள். ஒதுங்காமல் வந்து ஒரு இருக்கிறது வந்து கொஞ்ச காலம் அதில் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து நாலு பேருக்கு சொல்லுங்க. அதை ஏன் உங்களுக்குள்ளேயே வச்சிருக்கிறீங்க? உங்களுக்கு வயித்தெரிச்சல் ஏதாவது இருக்குமென்னு சொன்னால் அதை உங்களோடய வச்சுக்கொள்ளுங்க. அதை வேறு இடத்துல வந்து காட்டாதீங்க. இதில் வந்து நல்ல விஷயம்தான் நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். அதால் வந்து தயவு செய்து இதுல வந்து தேவையில்லாத பதிவுகள் போடாமல் உங்களுக்கு பிடிக்கலைன்னா ஒதுங்கிருங்கள்.